2K love அப்படின்னா இப்போ அட்வான்ஸாக போயிட்டானுங்க. முன்னெல்லாம் வந்து பார்க்கறது அகத்தின் சார், இவர் சாலமன் சார் சொன்ன மாதிரி தான், பார்க்காமே காதல் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தாங்க, தள்ளி தள்ளி கையை காட்டினாங்க. இப்போ பார்த்த உடனே பைக்கில் கூட்டு போயிட்டே இருந்துறானுங்க. இதுக்கு நடுவில் பாய் பேசின்னு ஒருத்தன் வரான்.
பார்த்தோன்னே நீங்க கூட்டிட்டு போனீங்களா?
இப்போ 2Kல சார்,
இல்ல பார்த்தோன்னே நீங்க கூட்டிட்டு போனீங்களா? அப்படிலாம் யாராவது வர்றாங்களா?
இப்போ அட்வான்ஸ் சார்.
அப்படிலாம் 2K கிட்ஸை பத்தி நெகட்டிவா சொல்லாதீங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
இல்ல சார், நான் நெகட்டிவா சொல்லல, அடுத்த செகண்டே பிக்கப் ஆயிடுது. 9
அப்படிலாம் பிக்கப் ஆக வாய்ப்பே இல்லை சார். என்ன சார் பசங்களை பின்னாடி பாருங்க, அவனுங்கெல்லாம் வந்து
சார், பசங்க கும்பிடுறது தெரியும் சார். பின்னாடி 90s நிறைய பேர் இருந்தாங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், டேய் இன்னும் கல்யாணமே ஆகலடா அப்படின்னு.
அட்லீஸ்ட் ஒரு நாளாவது தேவைப்படும் சார்.
அததான் சார்.
பார்த்த உடனே கூட்டிட்டு போறாங்கன்னு. சரி, ஓகே.
இல்ல, இதுக்கு நடுவுல பாய் பெஸ்டின்னு ஒருத்தன் வரான். அந்த மாதிரியான கான்செப்ட் 2Kல இருக்குமா
இல்ல இல்ல இல்ல, அந்த மாதிரி 2Kல இல்ல. இன்னொரு இந்த பாய் பெஸ்டி நீங்க சொல்லக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் அந்த காலத்துல இருந்து இருக்குது. அதுக்கு நம்ம பேர் வைக்காம இருந்தோம். கள்ளக்காதல்னு இருந்துச்சு, ஓகேங்களா? எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பேரை இப்ப வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். எல்லா காலகட்டத்திலையும் எல்லா விதமான உறவுகளும் இருந்துகிட்டே இருந்திருக்குது. இப்ப அதுக்கு நமக்கு பேர் வச்சு அதுக்கு ஒரு அடையாளப்படுத்தி இப்ப நமக்கு மீடியா பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால இந்த 2K generation பசங்க மட்டும்தான் வந்து ரொம்ப வந்து கெட்டு போன மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கோம். இன்னொன்று எல்லா காலம் 80ஆ இருக்கட்டும், 90ஆ இருக்கட்டும், நான் 96 நான் இன்னும் நான்லாம் வந்து டிவி பார்த்தே கெட்டு போறியாடான்னு அம்மா திட்டுவாங்க.
படத்தோட ட்ரெய்லர்ல காதலை பத்தி பேசும்போது இப்போ உள்ள ஆட்களுக்கு ஏதோ காமன் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி வருது. 2K கிட்ஸ்லாம் அப்படிதான் இருக்காங்களா? என்ன சொல்ல வரீங்க இந்த படத்துல?
அப்படி அந்த ட்ரெய்லர்ல வரல. காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஹியூமனா காமனா ஃபர்ஸ்ட் வரும். அது ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்தே அதுதான். ஸோ அதுதான் நெகட்டிவ் பிளஸ் பாசிட்டிவ்ங்கிறதே. அதைத்தான் இந்த கதையில சொல்றோம். இந்த உலகம் பார்க்குற மாதிரி எங்களை எதுக்கு வாழ சொல்றீங்க, நாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறத அவன் சொல்லுவான். ஹீரோவுடைய டாக்கே வந்து ஒரு இத்தனை வருஷம் அவன் கூட பழகுற எந்த மொமெண்ட்லயுமே அப்படி ஒரு தாட்டே வந்தது கிடையாது. எந்த பொண்ணா இருந்தாலும் காதல், ஒரு பொண்ணு மேல காதல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு க்ரஸ் ஒரு காமமோ அது வந்து அதுக்கு அது வந்து நீங்க க்ரஸ்ன்னு சொல்லலாம். அது உண்மையான வார்த்தை, அது காமம் தான். காமத்துக்கு அப்புறம் தான் காதல் வரும், காமத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம் நடக்கும். அதான்
சார்? சுசி சார், இப்போ 2K love அப்படின்னா இப்போ அட்வான்ஸாக போயிட்டானுங்க. முன்னெல்லாம் வந்து பார்க்கறது அகத்தின் சார், இவர் சாலமன் சார் சொன்ன மாதிரி தான், பார்க்காமே காதல் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தாங்க, தள்ளி தள்ளி கையை காட்டினாங்க. இப்போ பார்த்த உடனே பைக்கில் கூட்டு போயிட்டே இருந்துறானுங்க. இதுக்கு நடுவில் பாய் பேசின்னு ஒருத்தன் வரான்.
பார்த்தோன்னே நீங்க கூட்டிட்டு போனீங்களா?
இப்போ 2Kல சார்,
இல்ல பார்த்தோன்னே நீங்க கூட்டிட்டு போனீங்களா?
அப்படிலாம் யாராவது வர்றாங்களா?
இப்போ அட்வான்ஸ் சார்.
அப்படிலாம் 2K கிட்ஸை பத்தி நெகட்டிவா சொல்லாதீங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
இல்ல சார், நான் நெகட்டிவா சொல்லல, அடுத்த செகண்டே பிக்கப் ஆயிடுது.
அப்படிலாம் பிக்கப் ஆக வாய்ப்பே இல்லை சார். என்ன சார் பசங்களை பின்னாடி பாருங்க, அவனுங்கெல்லாம் வந்து
சார் பசங்க கும்பிடுறது தெரியும் சார், பின்னாடி 90s நிறைய பேர் இருந்தாங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், டேய் இன்னும் கல்யாணமே ஆகலடா அப்படின்னு.
அட்லீஸ்ட் ஒரு நாளாவது தேவைப்படும் சார்.
அததான் சார்.
பார்த்த உடனே கூட்டிட்டு போறாங்கன்னு. சரி, ஓகே.
இல்ல இதுக்கு நடுவுல பாய் பெஸ்டின்னு ஒருத்தன் வரான், அந்த மாதிரியான கான்செப்ட் 2Kல இருக்குமா
இல்ல இல்ல இல்ல, அந்த மாதிரி 2Kல இல்ல. இன்னொரு இந்த பாய் பெஸ்டி நீங்க சொல்லக்கூடிய சின்ன சின்ன வார்த்தைகள்லாம் அந்த காலத்துல இருந்து இருக்குது. அதுக்கு நம்ம பேர் வைக்காம இருந்தோம். கள்ளக்காதல்னு இருந்துச்சு, ஓகேங்களா? எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பேரை இப்ப வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். எல்லா காலகட்டத்திலையும் எல்லா விதமான உறவுகளும் இருந்துகிட்டே இருந்திருக்குது. இப்ப அதுக்கு நமக்கு பேர் வச்சு அதுக்கு ஒரு அடையாளப்படுத்தி இப்ப நமக்கு மீடியா பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால இந்த 2K generation பசங்க மட்டும்தான் வந்து ரொம்ப வந்து கெட்டு போன மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கோம். இன்னொன்று எல்லா காலம் 80ஆ இருக்கட்டும் 90ஆ இருக்கட்டும், நான் 96 நான் என்ன நான்லாம் வந்து டிவி பார்த்தே கெட்டு போறியாடான்னு அம்மா திட்டுவாங்க. ஸோ டிவி பார்க்கறது அவ்வளோ பெரிய குற்றமா இருந்துச்சு. அது மாதிரி இப்போ வந்து மொபைல் பார்க்குறானுங்க, மொபைல் பார்த்தே கெட்டு போறானுங்க, மொபைலை தவிர வேற எதையும் பார்க்க மாட்டேங்கிறானுங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நான் என்னென்ன சொல்றேன்னா, எல்லா காலகட்டத்திலையும் பாசிட்டிவான பக்கங்கள் இருந்துட்டு தான் இருக்குது. பாசிட்டிவாகவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மொத்த பேரும் நெகட்டிவா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நம்ம வந்து மொத்த பேரே ரவுண்ட் பண்ண வேண்டாம். பாசிட்டிவான விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த சமுதாயத்துக்கும் இந்த இளைஞர்களுக்கும் சொல்லுவோம் தான் இந்த 2K கிட்ஸ்ல இருக்கக்கூடிய பாசிட்டிவான மனிதர்களை பதிவு பண்ணியிருக்கேன்.
சார்? நீங்க வந்து புதுமுகங்களை வந்து அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கீங்க. ஏன்னா வெண்ணிலா கபடி குழு அவங்க எல்லாம் வந்துட்டாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பார்க்க போனா பெரிய ஹீரோக்களுடைய டேட் கிடைக்கலையா? ஒருவேளை அவங்க வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்களா? அதான் தான் நீங்க புதுமுகங்களை தேடி இது பண்றீங்களா?
இல்லை, நான் வந்து பாயும்புலி கதை மட்டும் பாண்டி நாடு ஹிட்டுக்கு அப்புறம் விஷால் ரொம்ப வந்து என்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்காக நான் வந்து பாயும்புலி கதை வந்து விஷாலுக்காக எழுதினேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் பண்ணின இந்த 18 திரைப்படங்களும் ஹீரோ மைண்டில் வைக்கவே மாட்டேன். ஃபர்ஸ்ட் கதை எழுதிட்டு தான் அப்புறம் ஹீரோ செலக்ட் பண்ணுவேன். ஸோ கதை எழுதி முடிச்சதுக்கப்புறம் இந்த படத்தை வந்து ஒரு கரெக்டான ஒரு யங்ஸ்டர்ஸ் பண்ணாதான் நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு காலேஜ் முடிச்சுட்டு ஒரு அப்போத்தான் அந்த ஒரு 2K pre wedding agency நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பசங்களோட லைஃப். அதனால ஹீரோ இந்த படத்துக்கு செட் ஆக மாட்டான், அப்படி பெரிய ஹீரோக்கள் யாரும் செட் ஆக மாட்டாங்க. ஸோ ஜெயவீர் ரொம்ப கரெக்டாக இருப்பான்னு தோணுச்சு, அதனால பண்ணேன்.
சார், இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் வந்து
கொஸ்டின் கேட்குறவனு தனியாக முன்னாடி ஒதுக்கிட்டாரா சதீஷ்? அப்படியா?
சார் இடம் இல்லை சார், நான் இங்கே வரது சார். 2K kids இப்போ வந்து சோஷியல் மீடியா பார்த்தீங்கன்னா 2K kids, 80 kids, 90 kids சரிங்களா? அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு மூணு ரெண்டு பேருக்குமே வந்து பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து லவ் பண்ணுறீங்களா, நாங்கள் லவ் பண்ணுறோமா, யார் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து நீங்கள் 2Kன்னு படம் எடுத்திருக்கீங்க. ஸோ 80 கிட்ஸ்க்குலாம் வந்து இது வந்து ஏற்றுப்பாங்களா?
80s 90ஸ்ல ஏற்றுக்குவாங்களான்னு கேட்குறீங்களா? நான் அந்த 80s 90ஸ்க்கு ஏற்றுக்கிற மாதிரி நான் இந்த படத்தில் கிளைமேக்ஸ் வச்சுருக்கேன். இந்த படமே 2K கிட்ஸுக்கு பற்றின லைஃபு. ஆனால் இந்த படம் யாருக்கான படம் அப்படின்னா 80s 90s ஓட பேரண்ட்ஸுக்கான திரைப்படம் இது. அதான் 2K பசங்களுடைய லைஃப், அவங்களுடைய லைஃப்பை பதிவு பண்ணியிருக்கேன்.
சார் வணக்கம், நான் ராதா பாண்டியன் சொல்கிறேன்.
வணக்கம்ண்ணே.
சார், இப்போது நிறைய க்ரைம் சப்ஜெக்ட்டு, பேய் சப்ஜெக்ட்டு, கொலை வெட்டு குத்துன்றப்ப இந்த கதையை எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணி இதை சார் டைரக்ட் பண்ண முயற்சி பண்ணுறீங்க?
இல்லைண்ணே, நான் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. நான் ஆக்ஷன் படம் பண்ணிகிட்டே இருந்தால் கூட பேரெல்லாம் இந்த மாதிரியான சினிமாக்கள் பண்ணிட்டு, வெண்ணிலா கபடி குழு, ஆதலால் காதல் செய், ஜீவா, ஒரு ப்ளசண்ட்டான படங்கள் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஸோ அப்படி ப்ளசண்ட்டான கதைகள் தான் வந்து நமக்கே ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கும். அதனால் இன்னமும் இது மாதிரி பாசிட்டிவான திரைப்படங்கள் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். நிச்சயமாக தொடர்ந்து பண்ணுவேனே.
இந்த படத்தில் வந்து இப்போதுள்ள பெண்கள் ஆண்கள் பழகிறத பற்றி முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்கீங்களா?
ஆமாண்ணே,
அது என்ன எப்படி
முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்கேன்னு.
ஒரு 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 கதையில் சொல்லுங்கள் அதை.
அதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு பையனும் பொண்ணும் எவ்வளோ அழகான நட்போட வாழ்றாங்கன்னு சொல்லியிருக்கேனே.
Okay, thank you, thank you.
தேங்க்யூண்ணே.
Sir, காலேஜஸில் ப்ரமோட் பண்ண போகிறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது ப்ரீ ரிலீஸாக பண்ண போகிறீங்களா, இல்லை ஒவ்வொரு காலேஜுக்கும் தனியாக டிக்கெட் வாங்கி அந்த மாதிரி கொடுத்து அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு?
இப்போ வந்து 4 ஃபிலிம்ஸில் தான் ஷோ ப்ளே பண்ணுறேன். ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் வர வச்சு எல்லாருக்கும் ஷோ போட்டுட்டு அப்புறம் அவங்களுடைய கலந்துரையாடல் மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். கோயம்புத்தூரில் காலேஜுக்கு ஆப்போசிட், பிஹெச்டி காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஒரு தேட்டர் இருக்குது. அந்த தேட்டரில் கோயம்புத்தூரில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ரீமியர் ஷோ, அதாவது பிரிவி தியேட்டர்ஸ் இல்லாத ஊட்களில் தேட்டர்லேயே போட்டு காமிச்சு அவங்களோட ஒப்பீனியன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களோட பேசலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
2013ல வந்து ஆதலால் காதல் செய் ஒரு படம் பண்ணீங்க. அதுவே 2K kids story தான். ஸோ இது எந்த விதத்துல மாற்றமா இருக்கும்? ஏன்னா நிறைய படம் நீங்க லவ் ஸ்டோரியை பண்ணிட்டீங்க. இது எப்படி இருக்கும்? புதுசா இருக்கும்.
ஆனால் உங்களை தொடர்ந்து கேள்வி கேட்குறவங்க 2K love ஸ்டோரியை பற்றி கேளுங்க. ஏன்னா ஒரு 10 நிமிஷத்தில் பேசிட்டு நம்ம எல்லாம் கிளம்பிடலாம், மற்ற கேள்விகள் வேண்டாம். நான் ஒரு 2 ப்ரொடியூசர் கூட்டிகிட்டு வந்தேன் நான் படம் பண்ணலான்ட்டு. லைட்டாக தனஞ்சயன் சார் பேசுறதுல பதட்டமாயிட்டாரு. ரொம்ப ரிஸ்க் அதிகமாக இருக்கும் போல தெரியுது. நான் இப்போ யோசிக்கிறேன், இந்த ப்ரொடியூசரை கூப்பிடாம இருந்திருக்கலாமோ. வெங்கடேசன் சார் எந்திரிங்க சார் தான். அது எனக்கு என்ன சார் தெரியும், பாசிட்டிவான விஷயங்களை பேசணும் தான் படமே எடுக்கிறோம். சரி, ஓகே, எனிவே சார் பயப்படாதீங்க, நான் இருக்கேன், don't worry.
ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆதலால் காதல் செய்வீர் ரொம்ப ஒரு ஹாண்டிங்கான ஒரு கிளைமேக்ஸாக இருக்கும். அந்த டயத்துல இந்த 2010 அந்த பசங்க லைஃப்குள்ள இப்படியான ஒரு லைஃப், இப்படியான பிரச்சனைக்குள்ளேயும் மாட்டிக்கிறாங்க. அவங்க பண்ற தப்புனால ஒரு குழந்தை எப்படி அனாதை ஆகுதுங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணேன். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பசங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்குள்ள ஒரு எவ்வளோ பாசிட்டிவா, எவ்வளோ பிளசண்டா இவங்க இருக்கிறாங்க, எவ்வளோ எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளோ வந்து தெளிவா முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத தான் சொன்னேன். இந்த படம் வந்து ஒரு லவ் ஸ்டோரியாக இருந்தாலும் இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் இந்த படத்தை வந்து ஒரு யூனிக்கான படமா மாத்தும். அதுதான் இந்த படத்துடைய பலம்னு நான் பிலீவ் பண்றேன். அந்த கிளைமேக்ஸை நம்பி தான் எடுத்தேன். கண்டிப்பா படம் பார்த்து எல்லாருமே அந்த கிளைமேக்ஸை பர்டிகுலரா பேசுனது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது.
இமான் சார்,
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
அது காதலர் தினம் 14ஆம் தேதி வருது, உங்கள் படமும் ரிலீஸ் ஆகுது. ஸோ ஸ்பெஷலாக இதுக்கு லவ்வர்ஸுங்களுக்கு ஏதாவது மியூசிக் போட்டிருக்கீங்களா? ஏன்னா இப்போ இருக்கவங்க ஸ்பீடாக இருக்காங்க, டக்குன்னு கேட்டு போகிற மாதிரி இருக்குமா, இளையராஜா சார் மாதிரி நிறுத்தி நிதானமாக கேட்குற மாதிரி இருக்குமா?
கஷ்டப்பட்டு ஸ்கிரீன்லாம் பண்ணோம். இந்த கேள்வி என்னங்க நியாயமாங்க இந்த கேள்விலாம்?
இப்போ இருக்க ஜென்ரேஷன் ஸ்பீடாக இருக்குல்ல, அதுக்கேற்ற சார் போட்டால் நின்று கேட்க போகிறாங்க.
இல்ல போட்டு போட்டு காமிச்சேமே, நீங்க வெளியில நீங்க சாப்பிட்டுட்டு இருந்தீங்க.
அவர் வாயால அந்த மியூசிக்கை சொல்லணுன்ற நான் கேட்க போறேன்.
இல்ல
எப்படி இருந்தாலும் நான் மொபைல்ல கேட்டு போறேன்.
நீங்க அவரு வந்து அவரை சாங்க பத்தி அவரே எதுக்கு சொல்லணும்? நீங்க தான் சொல்லணும். நல்லா இருக்கு சார், கிரிப்பா இருக்கு சார் அப்படின்னு நீங்க தான் சொல்லணும். சார் சொல்லிருங்க பிரதர்.
இல்லை சார், நம்ம ஒரு இசையமைக்கும் போது எல்லா வயதினருக்கும் அது போய் சேரணுன்ற ஒரு விஷயம் எப்பவுமே மனசுல எனக்கு வந்து இருக்கும் சார். வெறும் இப்போ இருக்கிற ஒரு நம்ம அதை கண்டெம்பரரி ஆடியன்ஸ்க்கு மட்டும் கேட்டர் பண்ணோம்னா அது வந்து காலம் தாண்டி அது நிற்காதுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே அது பேசிக்கலாக இருக்கும் சார். ஸோ அதனால என்ன மாதிரி பாடல் பண்ணாலும், இரஸ்பெக்டிவ் ஆஃப் ஜானர், என்ன ஜானரில் பண்ணாலும் அதுக்குள்ள இருக்க கோர் மெலடி கண்டென்ட் வந்து ஸ்ட்ராங்காக வைக்கணுன்றது தான் எப்பவுமே அது பை டிஃபால்ட் இருக்கிறது தான். ஸோ இப்போ நம்ம வெளியே இருக்கிறது வந்து உள்ளுக்குள்ள ஒரு சாக்லேட் வச்சுட்டு மேலே வைக்கிற அந்த ரேப்பர் தான், அந்த ரேப்பர் தான் நம்ம டிசைன்ஸ் மாற்றிக்கிறோம் இல்லையா? உள்ள இருக்க சாக்லேட்டோடைய டேஸ்ட் வந்து அது சாக்லேட்டாக தான் இனிப்பாக இருக்க போகுது. ஸோ அப்படி தான் இசையாக நான் பார்க்குறேன். நான் உள்ளுக்குள்ள ஜீவன் இருக்கணும், மேலே இருக்க ரேப்பர் அந்த கோட்டிங் தான் வந்து 2K மாற்றிருக்கோம் சார், அவ்வளோதான்.